அருள்மிகு சாரங்கபாணி திருக்கோயில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் அருள்மிகு சாரங்கபாணி திருக்கோயில் அமைந்துள்ளது. பெருமாளின் மங்கள சாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது பனிரெண்டாவது திவ்ய தேசம். இத்தல பெருமாள் வைதிக விமானத்தின் கீழ் கிழக்கு நோக்கி சயன திருக்கோலத்தில் அருள் புரிகிறார். இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. மூலஸ்தானத்தில் ஹேமரிஷி புத்திரியான கோமளவள்ளி மற்றும் மகாலட்சுமியுடன் பெருமாள் அருள் பாலிக்கிறார். நாபியில் பிரம்மா, தலைப்பகுதியில் சூரியன் உள்ளார். சுவாமியின் கருவறையை சுற்றி நரசிம்ம அவதார சிலைகள் மிக அருமையாக செதுக்கப்பட்டு உள்ளன. தாயாரை மணந்து கொள்ள இத்தலத்திற்கு சாரங்கபாணி தேரில் வந்தார். எனவே சுவாமி சன்னதி தேர் அமைப்பில் இருக்கிறது. தேரின் இரு புறங்களிலும் உத்தராயண தட்சியாயன வாசல்கள் உள்ளன. தேர் சக்கரம் பிரம்மாண்டமாகவும் சுற்றுப்புற சுவர்களில் அழகிய சிலைகளும் வடிக்கப்பட்டுள்ளது. பதினோரு நிலைகளை உடைய இது நூற்றி ஐம்பது அடி உயரம் கொண்டது. இத்தலத்து தேரும் விசேஷமானது. சித்தர் தேர் எனப்படும் இந்த தேரின் அமைப்பை புகழ்ந்து திருமங்கையாழ்வார் பாடியுள்ளார். இந்த பாடல் ரதபந்தம் என்று அழைக்கப்படுகிறது. பெருமாள் பள்ளி கொண்டிருக்கும் தலங்களில் பலவிதமான சயனங்களில் காட்சி தருவார். இங்கு உத்தான சயன கோலத்தில் பள்ளி கொண்டிருக்கிறார். இத்தலத்திற்கு வந்த திருமழிசையாழ்வார் சுவாமியை வணங்கி மங்கள சாசனம் செய்தார். அப்போது அவர் நடந்த கால்கள் வலிக்கிறது என்றா பள்ளி கொண்டிருக்கிறாய் என்ற பொருளில் பாடினார். அவருக்காக சுவாமி எழுந்தார். திருமாலின் அருளை கண்டு மகிழ்ந்த திருமழிசையாழ்வார் அப்படியே காட்சி கொடு என்றார். சுவாமியும் அவ்வாறே அருளினார். முழுமையாக பள்ளி கொண்டிராமல் சற்று எழுந்த கோலத்தில் இருப்பதை உத்தான சயனம் என்பர். திவ்ய பிரபந்தம் தந்த பெருமாளை குறித்து பனிரெண்டு ஆழ்வார்கள் மங்கள சாசனம் செய்த பாடல்கள் நாலாயிர திவ்ய பிரபந்தமாக தொகுக்கப்பட்டுள்ளது. இந்த பாடல்கள் கிடைப்பதற்கு காரணமாக இருந்தவர் இத்தலத்து பெருமாளே ஆவார். நாதமுனி என்பவர் சாரங்கபாணியை வணங்க வந்தார். அப்போது சில பக்தர்கள் சுவாமியின் பெருமையை ஓராயிரத்துள் இப்பத்தும் என்று சொல்லி பாடினர். இதை கேட்ட நாதமுனி இன்னும் ஆயிரம் பாடல்கள் உள்ளதா என வியந்து மீதி பாடலையும் பாடும்படி கேட்டார். ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை.
அப்போது அவரது கனவில் தோன்றிய பெருமாள் ஆழ்வார் திருநகரி சென்று நம்மாழ்வாரை வணங்க மீதி பாடல்கள் கிடைக்கும் என்றார். அதன்படியே அவர் நம்மாழ்வாரை வணங்கினார். ஆயிரம் பாடல்கள் கிடைக்கும் என வந்த இடத்தில் நாலாயிரம் பாடல்கள் கிடைத்தது. இவற்றை நாதமுனி தொகுத்தார். ஆழ்வார்கள் பல தலங்களிலும் மங்கள சாசனம் செய்த இப்பாடல்களின் தொகுப்பே நாலாயிர திவ்ய பிரபந்தம் ஆனது. ஆழ்வார்களின் பாடல்களை தொகுக்க காரணமாக இருந்தவர் என்பதால் இத்தலத்து சாரங்கபாணிக்கு ஆராவ முதாழ்வார் என்ற பெயரும் உண்டானது. அதிக ஆழ்வார்களால் மங்கள சாசனம். திவ்ய தேசங்களில் ஸ்ரீரங்க ரங்கநாதரை பதினோரு ஆழ்வார்களும் திருப்பதி வெங்கடாச்சலபதியை பத்து ஆழ்வார்களும் மங்கள சாசனம் செய்தனர். நூற்றி எட்டு திருப்பதிகளில் அதிக ஆழ்வார்களால் மங்கள சாசனம் செய்யப்பட்ட தலங்கள் இவை இரண்டு மட்டுமே. இதற்கு அடுத்து கும்பகோணம் சாரங்கபாணி கோயிலே அதிக ஆழ்வார்களால் மங்கள சாசனம் செய்யப்பட்டிருக்கிறது. பேயாழ்வார், பூதத்தாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், திருமங்கை ஆழ்வார் ஆகியோர் இத்தலத்தில் மங்கள சாசனம் செய்துள்ளனர். திருமணத்திற்காக இத்தலம் வந்த பெருமாள் தாயாரிடம் விளையாடுவதற்காக பூமிக்கு கீழே ஒளிந்து கொண்டார். திருமாலை காணாத தாயார் கலக்கமடைந்தார். அதன் பிறகு அவள் முன் தோன்றிய சுவாமி தாயாரை மணந்து கொண்டார். திருமால் ஒளிந்த இடம் பாதாள சீனிவாசர் சன்னதி என்ற பெயரில் உள்ளது. திருமணத்திற்கு பிறகு இவர் மேடான இடத்தில் மேட்டு சீனிவாசராக தாயார்களுடன் தனிச்சன்னதியில் இருக்கிறார். பிரம்மச்சாரிகள் இல்லறத்தை தழுவிய பின்பே மேன்மை பெற முடியும் என்ற வாழ்க்கை தத்துவத்தை இந்த அமைப்பு உணர்த்துவதாக உள்ளது. திவ்ய தேசங்களில் பெரும்பாலும் சொர்க்கவாசல் இருக்கும். ஆனால் இத்தலத்தில் சொர்க்கவாசல் கிடையாது. இதற்கு காரணம் இருக்கிறது. இத்தலத்து சுவாமி நேரே வைகுண்டத்திலிருந்து இங்கே வந்தார். எனவே இவரை வணங்கினாலே பரமபதம் கிடைத்துவிடும் என்பதால் சொர்க்கவாசல் கிடையாது. மேலும் இங்குள்ள உத்தராயண தட்சிணாயன வாசலை கடந்து சென்றாலே பரமபதம் கிட்டும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. உத்தராயண வாசல் வழியே தை முதல் ஆனி வரையும், தட்சிணாயன வாசல் வழியே ஆடி முதல் மார்கழி வரையும் சுவாமியை தரிசிக்க செல்ல வேண்டும். ஏதாவது ஒரு வாசல்தான் இங்கு திறக்கப்பட்டிருக்கும். பெருமாள் சங்கு சக்கரத்துடன் மட்டும் காட்சி தருவார். ஆனால் இத்தலத்தில் சார்ங்கம் என்னும் வில்லும் வைத்திருக்கிறார். மூலஸ்தானத்தில் இருக்கும் சுவாமி உற்சவர் இருவருமே சார்ங்கம் வைத்திருப்பது விசேஷம். இதன் பெயரிலேயே இவர் சாரங்கபாணி என்று அழைக்கப்பட்டார். மூலவரிடம் இருக்கும் சார்ங்கத்தை பார்க்க முடியாது. கும்பகோணம் தீர்த்த ஸ்தலம் என்பதால் மூலவரை மகா மகத்திற்கு வரும் நிதி தேவதைகளும் தேவர்களும் வணங்கியபடி காட்சி தருவதை காணலாம்.
இந்த தலம் தாயாரின் பிறந்த வீடு ஆகும். திருமால் அவளை திருமணம் செய்து வீட்டோடு மாப்பிள்ளையாக இருக்கிறார். எனவே இங்கு தாயாருக்கே முக்கியத்துவம் தரப்படுகிறது. தாயாரை வணங்கிய பிறகே பெருமாளை வணங்க வேண்டும் என்பது பொதுவான அம்சமாகும். பொதுவான அம்சமானாலும் இத்தலத்தை பொறுத்தவரை தாயார் சன்னதிக்கு சென்ற பிறகே பெருமாள் சன்னதிக்குள் செல்லும் வகையில் வடிவமைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. நடை திறக்கும் போது சுவாமி சன்னதியில் செய்யப்படும் கோமாத பூஜையை இக்கோயிலில் கோமளவள்ளி தாயார் சன்னதி முன்பாக நடத்துகின்றனர். தாயாரை பிரதானம் என்பதால் கோமாத பூஜை தாயார் சன்னதியில் நடத்தப்பட்ட பிறகே சுவாமி சன்னதியில் நடக்கிறது. லக்ஷ்மி நாராயணசாமி என்னும் பக்தர் சாரங்கபாணியின் மீது தீவிர பக்தி கொண்டிருந்தார். இறுதி காலம் வரையிலும் சேவை செய்தார். இக்கோயிலின் கோபுரத்தை கட்டியவரும் இவரே. அவருக்கு குழந்தைகள் இல்லை. ஒரு தீபாவளி அன்று அவர் பெருமாளின் திருவடியை அடைந்தார். சிரார்த்தம் செய்ய குழந்தைகள் இல்லாமல் போனால் நரகம் செல்ல வே நரகம் செல்ல வேண்டி வரும் என்பதால் தனக்கு சேவை செய்த தன் பக்தருக்கு தானே மகனாக இருந்து இறுதிச் சடங்குகள் செய்தார் சாரங்கபாணி. இது நடந்த மறுநாள் கோயிலை திறந்து பார்த்தபோது பெருமாள் ஈர வேட்டியுடன் மாற்றிய பூநூலுடனும் ஈர வேட்டியுடனும் மாற்றிய பூநூலுடனும் தர்ப்பைகளுடனும் காரியம் செய்து வந்த கோலத்தில் காட்சியளித்தார். அதாவது பெருமாளே தன் பக்தனுக்கு ஈம கரிகையை செய்து வைத்து கருணை கடலாக விளங்கினார். தீபாவளி அன்று உச்சி காலத்தில் அந்த பக்தருக்கு சாரங்கபாணி திதி கொடுக்கும் நிகழ்ச்சி இப்போதும் நடக்கிறது. ஆனால் இதை பக்தர்கள் பார்க்க முடியாது. கருவறைக்கு முன்பாக சந்தான கிருஷ்ணன் அருள் பாலிக்கிறார். இவரை வணங்கினால் நினைத்தது நடக்கும் என்பது ஐதீகம்.